வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. தன்னோட கல்யாணம் எப்படி நின்னுது, அதோட காரணம் என்னங்கறத பழனிக்கு தெரிஞ்சிடுது. அண்ணனுங்க மேல பயங்கரமா கோவப்படுற பழனி டேபிள தட்டி விட்டுட்டு, ச்சே நீங்கெல்லாம் மனுஷங்களான்னு கடகடன்னு அங்கிருந்து போயிட, போய் பாருங்கடா அவன் எங்க போறான்னு பாண்டியன் சொல்ல, செந்திலும் கதிரும் பின்னாடியே ஓடி வர பழனி போய்கிட்டே இருக்காரு. மாமா நில்லுங்க நில்லுங்கன்னு தடுத்து நிறுத்துறாங்க ரெண்டு பேரும். விடுங்கடா நான் போறேன்னு சொல்ல, எங்க போறீங்க மாமா சொல்லிட்டு போங்க அப்படின்னு கேட்க, எங்கேயோ போறேன் விடுங்கடாங்கிறாரு அவரு. மறுபடியும் அவரை தடுத்து நிறுத்தி, மாமா அமைதியா இருங்க கோவப்படாதீங்கன்னு ரெண்டு பேரும் சொல்ல, என்னடா முன்ன பின்ன தெரியாதவங்க கூட வாழ்ந்துடலாம் போல இருக்கு, ஆனா என் அண்ணனுங்க கூட முடியல, ஏண்டா இப்படியாடா பண்ணுவாங்க மனுஷங்களாடா அவங்கெல்லாம் அப்படின்னு ரொம்பவே ஆதங்கமும் வருத்தமுமா பழனி சொல்ல, உங்களுக்கு தெரியாமலே இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு தான் அப்பா பார்த்தாங்க, ஆனா உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க மாமா அப்படின்னு செந்தில் சொல்ல, மாப்ள கேவலமா பேசியிருக்காங்கடா என்ன பத்தி அப்படின்னு பழனி சொல்ல, மாமா அவங்க சொன்னா உண்மை ஆயிடுமா? என்னையும் ஒன்பதே மாசத்துல ஒரு குழந்தைய பெத்து கொடுங்க, அவங்க மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுவோம் அதுக்கப்புறங்கிறாரு கதிர். அட நீ வேற ஏன்டா மாப்ள, அவனுங்களோடய என்னால மல்லு கட்ட முடியாது, இன்னும் குழந்தை வேறையா இதுல, அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டான்னு சொல்லிட்டு பழனி மறுபடியும் நடக்க ஆரம்பிக்க, ஏய் மாமா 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 அப்படின்னு ரெண்டு பேரும் ஓடி வந்து பிடிக்கிறாங்க. என்ன மாமா இவ்வளவு கோவமா எங்க போறீங்கன்னு கேக்குறாரு செந்தில். அதான் சொன்னேனேடா எங்கேயோ போறேன்டா விடுங்கன்னு பழனி போக மறுபடியும் தடுத்து பிடிக்கிறாங்க ரெண்டு பேரும். மாமா மாமா இருங்க இருங்க, நேத்து தான் கல்யாணம் ஆயிருக்கு உங்களுக்கு, இன்னைக்கு எங்கேயாவது போனா புது அத்தையோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தீங்களா? ஊர் உலகம் உங்களை பத்தி என்ன பேசும் அப்படின்னு கதிர் கேட்க, ஊர் உலகம் என்னடா பேசுறது, என் அண்ணனுங்களே என்னை பத்தி ஏதாவது புதுக்கதை சொல்லி வைப்பாங்கன்னு வெறுப்பா சொல்றாரு பழனி. அதுக்காக அதை எல்லாமே யோசிச்சு எதுவும் நடக்காத மாதிரி இருக்க சொல்றியாடா அப்படின்னு பழனி கேட்க, அதான் பேச வேண்டியதெல்லாம் அப்பாவே பேசிட்டாருல விடுங்க மாமாங்கிறாரு செந்தில். ஏண்டா மாப்பிள ஏன் பங்குக்கு நானும் ஏதாவது பண்ணணும்ல அப்படின்னு பழனி சொல்ல, அதுக்கு இப்ப என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாரு கதிரு. பண்றேன்டா பண்றேன் அப்படின்னு பழனி சொல்ல, என்ன பண்ண போறீங்கன்னு ஆர்வமா கேக்குறாரு கதிரு. அதுக்குன்னு ஒரு நேரம் வரும்ல, அப்போ உங்களுக்கே தெரியுங்கிறாரு பழனி. மாமா நேரம் வரும்போது வரட்டும், அப்ப நீங்க யாருன்னு காட்டுங்க. அதோ அந்த ஏரியாவுல சூப்பரான டீ கடை இருக்கு, அங்க போய் இஞ்சி டீ குடிச்சுக்கிட்டே பேசுவோம் வாங்க அப்படின்னு செந்தில் கூப்பிட பாத்துட்டே நிக்கிறாரு பழனி. சொல்றேன்ல ரொம்ப யோசிக்காதீங்க வாங்கன்னு செந்தில் சொல்ல, யாரா அவன், நான் என்ன பேசிட்டு இருக்கேன், இவன் எதை பத்தி பேசிட்டு இருக்கான், என் வாழ்க்கை பிரச்சனைய பத்தி பேசிட்டு இருக்கேன், டீ குடிக்க போலாமான்னு கேட்டுட்டு இருக்கான், நான்லாம் எங்கேயும் வரலடா, என்னை தனியா விடுங்க கிளம்புங்கடா அப்படின்னு பழனி சொல்ல, அட வாங்க மாமா என்ன மாமா நீங்க அப்படின்னு செந்தில் ஒரு பக்கமா, அண்ணன் டீ சாப்பிட தானே கூப்பிடுது வாங்க மாமா அப்படின்னு கதிர் ஒரு பக்கமா அவரை இழுத்துக்கிட்டே நடக்கிறாங்க. வாங்க வாங்கன்னு ரெண்டு பேரும் கூட்டிட்டே போக, ஆனாலும் பாரு எப்படி இருக்காங்கன்னு கேட்டுக்கிட்டவங்க, இனிமே அவங்க ரெண்டு பேரையும் என் வாயால அண்ணன்னு கூப்பிட மாட்டேன்டா நானு அப்படின்னு பழனி சொல்ல, கூப்பிட வேண்டாம் கூப்பிடவே வேண்டாம், யாரு கூப்பிட சொன்னாங்க அப்படின்னு கதிர் சொல்ல, அவங்கள நான் நம்பவே மாட்டேன்டா அப்படின்னு பழனி சொல்ல, நம்பாதீங்க மாமா, ஏன் நம்புறீங்க அவங்களெல்லாம் அப்படின்னு செந்திலும் சொல்ல, ஏண்டா கல்யாணம் பண்ணியே தீரணும்னு ஏதாவது இருக்கா என்ன, கல்யாணம் ஆகாதவங்க எல்லாம் சந்தோஷமா நிம்மதியா வாழ்றதே இல்லையா? அப்படியே நானும் உங்களோடயே அமைதியா நல்லா இருந்திருப்பனேடா. எப்ப இந்த கல்யாண பேச்சு ஆரம்பிச்சதோ கூடவே சேர்ந்து பிரச்சனைய ஆரம்பிச்சிச்சுடா அப்படின்னு பழனி சொல்ல, சரி விடுங்க மாமா, இப்ப எதுக்கு இத பத்தி எல்லாம் பேசிட்டு வாங்க வாங்க போலான்னு கதிர் சொல்ல, மாமா உங்க அண்ணன்களை தூக்கி ஓரமா போட்டுட்டு உங்களோட கல்யாண வாழ்க்கைய சந்தோஷமா வாழ பாருங்க மாமா, நீங்க வாங்க போலாம், எதையும் யோசிக்காதீங்க வாங்கன்னு அவரோட முதுகுல ஒரு கைய வச்சு கூட்டிட்டு போக பாக்குறாரு செந்தில். வாங்க மாமா போலான்னு கதிரும் ஒரு பக்கம் கைய புடிச்சுக்க, புது மாப்பிள்ளை நீங்க சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு வாங்க மாமா அப்படின்னு செந்திலும் ரெண்டு பக்கம் ஆளுக்கு ஒரு பக்கமா புடிச்சு கூட்டிட்டே போயிட்டு இருக்காங்க. டைனிங் டேபிள்ல மாரியும் வடிவும் உட்காந்து வெஜிடபிள் கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து உட்கார, அத்தை எதுவும் வேணுமா அத்தைன்னு கேக்குறாங்க வடிவு. இல்லம்மா ஒண்ணும் வேண்டாமா அப்படின்னு சொல்ல, என்ன நீங்களும் உங்க புது மருமகளும் கொல்ல பக்கத்துல உட்கார்ந்து ரொம்ப தீவிரமா பேசிட்டு இருந்தீங்க, இப்ப என்னடா நீங்க மட்டும் வர்றீங்க அப்படின்னு மாறி கேட்க, இவ ஒருத்தி சும்மாவே இருக்க மாட்டியாடி நீ, செடிங்க எல்லாம் நிறைய வச்சிருக்கோம்ல, அதுக்கு நடுவுல களைங்க நிறைய வளர்ந்துருக்கான், அதெல்லாம் புடுங்கி போட்டுட்டு வரேன்னு சொன்னான் அப்படின்னு பாட்டி சொல்ல, அடேங்கப்பான்ற மாதிரி உதட்ட பிரி பிதுக்குறாங்க மாறி. ஏன் அத்த சுகன்யா எதுக்கு அதெல்லாம் செய்யணும், அதுக்குதான் ஆளுங்க இருக்காங்கல்லங்கிறாங்க வடிவு. சொன்னேன் கேட்க மாட்டேங்கிறா, இனிமே தோட்டத்தை எல்லாம் அவளே கவனிச்சுக்க போறாளாம் அப்படின்னு பாட்டி சொல்ல, அப்படியான்ற மாதிரி பாக்குறாங்க வடிவு. ஆஹ் பரவாயில்லையே அப்படின்னு ம மாறி சொல்ல, ஏம்மா நீ என்னமோ அவளை வாயாடி அது இதுன்னு சொன்ன, என்னென்னமோ சொன்ன, ஆனா பாவம் அந்த புள்ள பச்சை புள்ளையாட்டம் இல்ல பேசுது, ரொம்ப அமைதியான பொண்ணா இருக்கு, என்ன உன் தங்கச்சி உன்னை விட நல்ல பேர் வாங்கிடக் கூடாதுன்னு அவளை பத்தி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொன்னியான்னு பாட்டி காந்திமதி கேக்குறாங்க. பாருங்கக்காங்கிற மாதிரி மாறி வடிவ பாக்க ஆ ஆ அப்படின்னு வடிவம் தலையாட்டுறாங்க. ஆமா அப்படியே நல்ல பேரை வாங்கி பாக்கெட்ல போட்டு வட்டி மேல வட்டியா வாங்குற மாதிரி தானே நக்கலா சொல்றாங்க மாறி. முன்னாடி நான் பாக்கும்போது அப்படி இருந்தா அக்கா சொல்ற மாதிரி அவ இப்ப மாறி இருக்கலாம் இல்லத்த அப்படின்னு மாறி சொல்ல, பாட்டி நிம்மதியா ஒரு பெருமூச்சு விட்டுட்டு, அப்பாடா பழனிவேல் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன், பரவாயில்ல ஆண்டவன் அவனுக்கு நல்ல பொண்ணாதான் மனைவியா சேர்த்து வச்சிருக்கான், அப்பாடா இனிமே நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேமா அப்படின்னு பாட்டி சொல்ல, அது வரல சந்தோஷமா இருந்த வடிவு, அத்த என்ன அத்த இது, எந்த நல்லது நடந்தாலும் எதுக்கு அத்த கண்ணை மூடுறத பத்தியே பேசிட்டு இருக்கீங்க, பழனி தம்பி பிள்ளைங்களெல்லாம் நீங்க பாக்க வேணாமா அப்படின்னு வடிவு கேட்க, ஆ ஆமாமா என் புள்ளைக்கு பிறந்ததெல்லாம் நான் கொஞ்சம் வேண்டாமா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, சுகன்யா அங்க வந்து ஒரு சேரை இழுத்து போட்டு உட்கார்றாங்க. ரோஜா செடியெல்லாம் காடு மாதிரி வளர்ந்து கிடக்கு, வெயில் குறையிட்டு அதெல்லாம் வெட்டி போடுறேன் அப்படிங்கிற சுகன்யா தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருக்க தீவு சிரிப்போட பாத்துட்டு இருக்காங்க. மாறி நம்பாத பார்வை பாக்குறாங்க. உடனே ஒரு பவுல்ல இருந்து வெஜிடபிள் எடுத்து வைக்க போக, சுகன்யா வையி அதெல்லாம் நாங்க செஞ்சுக்கிறோங்கிறாங்க வடிவு. பரவாயில்லக்காங்கிற சுகன்யா, ஆமா என்ன சமைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. நாட்டுக்கோழி குழம்பு, மட்டன் சுக்கா, விரால் மீன் வறுவல் அப்படின்னு வடிவு சொல்ல, ஞாயிற்றுக்கிழமை தான் மீன் கோழின்னு செய்வாங்க, நீங்க என்ன எல்லாம் இன்னைக்கே சமைக்கிறீங்கன்னு சுகன்யா கேட்க வடிவு சிரிக்கிறாங்க. மாறி அர்த்தத்தோட பாத்துட்டு இருக்காங்க. புது பொண்ணு மாப்பிள்ள இருக்கீங்கல்ல, அதாம்மா நான் தான் இதெல்லாம் சமைக்க சொன்னேங்கிறாங்க பாட்டி. நீ என்ன பேசவே மாட்டேங்கிற, சண்டைக்காரி மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கிற அப்படின்னு சுகன்யா மாரிய பார்த்து கேட்க, வடிவும் பாட்டி ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஏய் நான் பேசத்தானடி செய்யறேன் அப்படின்னு மாறி சொல்ல, பேருக்கு என்னமோ பேசுவ அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஏய் மாறி நல்லா தான் பேசுங்கிறாங்க பாட்டி. அதுக்கு என்னத்த பேசிட்டா போச்சு அப்படிங்கிற மாதிரி. ஆமா வீடெல்லாம் சுத்தி பாத்துட்டியா, புடிச்சிருக்கான்னு சுகன்யாட்ட கேக்குறாங்க. புடிச்சிருக்கு, பெரிய வீடா நல்லாதான் இருக்கு, ஆனா என்ன சின்ன ஒரு குறைதாங்கிறாங்க சுகன்யா. என்ன குறைன்னு வடிவு கேட்க, மத்தவங்க ரூம் எல்லாம் பெருசா இருக்கு, எங்க ரூம் கொஞ்சம் சின்னதா இருக்கு அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஆ அப்படின்னு தலையில கை வச்சுக்கிறாங்க மாரியும். உடனே கையெடுத்துக்கிட்டு, இல்லையே எல்லா ரூமும் ஒரே மாதிரி தானே இருக்கு அப்படின்னு மாறி சொல்ல, இல்லக்கா நான் தான் பார்த்தேனே, எங்க ரூமு மத்தவங்க ரூமை விட ஒரு மூணு அடி குறைவாதான் இருக்குங்கிறாங்க சுகன்யா. மாறி ஒரு பார்வை பாக்குறாங்க பாட்டிய. ஏண்டி அம்மா நீ என்ன இன்ச் டேப் வச்சு அளந்து பாத்தியா அப்படின்னு மாறி கேட்க, கண் அளக்காததையா கை அளக்க போகுது, பார்த்தாலே தெரியுதுக்கா, ஏன் எங்களுக்கு மட்டும் சின்ன ரூம் கொடுத்தீங்க அப்படின்னு சுகன்யா கேட்க, ஏமா கொடுக்கணும்லாம் கொடுக்கல, அந்த ரூம் மட்டும்தான் காலியா இருந்துச்சு, இப்போதைக்கு அதை கொடுத்துருக்கோம். வடிவு அப்படின்னு கூப்பிட சொல்லுங்க தங்குறாங்க. வடக்க இருக்க ரூம் ஆளுங்களை விட்டு சுத்தம் பண்ண சொல்லுமா, அத பழனி கொடுத்துடலாம் சரியான்னு கேக்குறாங்க பாட்டி. சரிங்க தன்னு சொல்லி வேலையை பாக்குறாங்க வடிவு. இதோ பாருமா, அதுதான் இருக்கிறதுலயே பெரிய ரூமு, அந்த ரூம் என்னங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, பெரிய ரூம் வேணும்லாம் நான் கேட்கல, கேட்டேன் அம்புட்டுதான் அப்படின்னு சுகன்யா சொல்ல, மாறி பாக்குறாங்க. பரவாயில்ல கேட்டுட்டல, அப்புறம் எப்படி கொடுக்காம இருக்க முடியும், அந்த ரூமை நீங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க ஆ அப்படின்னு பாட்டி சொல்ல பதில் சொல்லாம உட்கார்ந்துருக்க சுகன்யா, வடிவக்கா பெரிய மாமா ஏதோ தியேட்டர் கட்ட போறதா சொன்னாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல மூணு பேருக்குமே அதிர்ச்சி ஆகுது. அப்படியே பாக்குறாங்க. ஒவ்வொருத்தரையும் ரெண்டு தடவை ஜூம்ல கொண்டு வந்து காட்டுறாங்க. உனக்கு யார் சொன்னாங்கன்னு வடிவு கேட்க, சின்னாலப்பட்டியில அகிலாக்கா இருக்காங்கல்ல அவங்க தான் சொன்னாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, அவங்க மண்டையில ஆண்டனா தான் வச்சிருக்காங்களோ என்னமோ, எல்லா நியூஸும் தெரியுதத்த அப்படின்னு மாறி சொல்ல, தியேட்டர் கட்ட போறாங்களாக்கா அப்படின்னு சுகன்யா கேட்க, இடம் பாத்துக்கிட்டு இருக்காங்க, நல்ல இடம் வந்தா வாங்கி தியேட்டர் கட்டினாலும் கட்டலாம் அப்படின்னு வடிவு சொல்ல, இடம் வாங்கினா அண்ணன் தம்பி மூணு பேரும் வாங்குவாங்களா இல்ல பெரிய மாமா அவங்க பேர்ல மட்டும் வாங்குவாங்களா அப்படின்னு சுகன்யா கேட்க, மறுபடியும் மூணு பேரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. நான் ஒண்ணும் தப்பா கேட்கலையே அப்படின்னு சுகன்யா சொல்ல, இல்ல அப்படின்னு வடிவு சொல்லிட்டு இருக்க, அவன் சம்பாதிச்ச காசுல வாங்கினா அவன் பேர்ல இல்ல வாங்கணும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ஓ அப்ப முத்துவேல் மாமாவும் சக்திவேல் மாமாவும் தனித்தனியா தான் கணக்கை மெயின்டைன் பண்றாங்க இல்லையா அப்படின்னு சுகன்யா கேட்க மூணு பேருமே ஒரு மாதிரி அதிர்ச்சியாவே இருக்காங்க. நான் சொன்னேன் இல்லங்கிற மாதிரி மார்வை பார்வை பார்க்க, சேர்ந்து பாக்குற பிசினஸ் கணக்க ரெண்டு பேரும் பாத்துக்குவாங்க, தனித்தனியா பண்ற பிசினஸ் கணக்க தனித்தனியா தான் பாத்துக்கிறாங்கிறாங்க வடிவு. இப்போ இவங்களுக்கு ஒரு பிசினஸ் வச்சு கொடுக்கறதா சொன்னாங்கல்ல, அதுக்கான காசை முத்துவேல் மாமாவும் சக்திவேல் மாமாவும் கொடுப்பாங்கல்ல அப்படின்னு சுகன்யா கேட்க மூணு பேரும் வாயடிச்சு போய் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இல்ல சொத்துல இவங்களுக்கு இருக்க பங்குல இருந்து எடுத்துப்பாங்களா அப்படின்னு சுகன்யா கேட்க வடிவு அதிர்ச்சியோட பாட்டிய பாக்குறாங்க. மாறி வர்ற சிரிப்பை அடக்கிட்டு பாத்துட்டு இருக்க பாட்டி, ஐயோ அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோம் போல இருக்கே அப்படின்னு திருதிருன்னு முழிக்கிறாங்க. சமாளிச்சுட்டு சிரிக்கிற வடிவு, நீ கேக்குற அளவுக்கெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது சுகன்யா, பண விஷயத்துல எல்லாம் நாங்க பெருசா தலையிடுறது இல்ல அப்படின்னு வடிவு சொல்ல, அக்கா தலையிடணுக்கா, வீட்டுல இருக்க பொம்பளைங்களுக்கு கணக்கு வழக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்ல அப்படின்னு சுகன்யா சொல்ல, இம்புட்டு நாளா விவரம் தெரியாம வெள்ளந்தியா இருந்துட்டோம், இப்ப நீ சொல்லிட்டல இனிமே தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு மாறி சொல்ல, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, கடையிலேயே வேலை பார்த்துட்டு இருந்தா நான் அவங்கள கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன், சொந்தமா பிசினஸ் வச்சு கொடுக்குறேன்னு சொன்னதுனாலதான் நான் கல்யாணம் பண்ணிக்கவே ஒத்துக்கிட்டேன். அத்தை நல்ல பிசினஸா பெரிய பிசினஸா வச்சு கொடுக்க சொல்லுங்க அத்தை அப்படின்னு சுகன்யா சொல்ல, சொல்றேம்மா சொல்றேன் கண்டிப்பா சொல்றேங்கிறாங்க பாட்டி. மாடி ரூம்ல போன் அடிக்க போன் அடிக்குது, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்னு சுகன்யா எழுந்து போறாங்க. போற சுகன்யாவைய ஆணு பாட்டி பாத்துட்டு இருக்க, என்னத்த திறந்த வாயை மூடாம இருக்கீங்க அப்படின்னு கேட்க வாயை மூடிட்டு ம் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்டு கிண்டலா சிரிக்கிறாங்க மாரி. அமைதியான பொண்ணா இருக்கா, பச்சை புள்ளியாட்டம் பேசுறான்னு சொல்லி வாய மூடல, இவ என்னடி சொத்தை பிரிக்கிறதுலயே குறியா இருக்கா அப்படின்னு பாட்டி சொல்ல, அத்தை கணக்கு வழக்குல எல்லாம் கரெக்டா இருக்கணும்னு நினைக்கிறா, அதுல ஒண்ணும் தப்பில்லையே அப்படின்னு வடிவு சொல்ல, அப்படின்னு தலையாட்டுறாங்க மாரி. தப்பில்லதான், ஆனா கல்யாணம் ஆன அடுத்த நாளேவா இதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு பாட்டி கேட்டுட்டு இருக்க என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம வடிவு மாறியே உட்கார்ந்து இருக்கும் போதே பழனி வர்றாரு. பழனி அப்படின்னு ரெண்டு பேரும் கூப்பிடுறாங்க. அவரு காதுல வாங்காம நிக்க, டேய் பழனி அப்படின்னு எழுந்திருக்கிற பாட்டி வாடா பழனிங்கிறாங்க. அவரு திருதிருன்னு முழிக்கிறத பார்த்துட்டு ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு பாட்டி கேட்க, அப்பதான் பாக்குற மாரியும் வடிவும் கூட ஏன் ஒரு மாதிரியா இருக்காருன்னு யோசிக்கிறாங்க. சுகன்யா எங்க அப்படின்னு பழனி கேட்க, இப்பதான் போன் வந்ததுன்னு மாடிக்கு போனாங்கிறாங்க பாட்டி. பழனி வேகமா மாடிக்கு போக, டேய் டேய் நான் கையிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க அப்படிங்கிற பாட்டி பழனி மேல போயிடவே என்னமா இவன் பேரஞ்ச மாதிரி இருக்கான்னு கேட்டுட்டு வர்றாங்க. தெரியலையேன்னு ரெண்டு பேரும் ஒரே குரல்ல சொல்ற, நான் கேட்க கேட்க போய்கிட்டே இருக்காங்கிறாங்க பாட்டி. ரூம்ல சுகன்யா உட்கார்ந்து பெரியவங்க ஏற்பாடு பண்ண கல்யாணம் அதான் சொல்ல முடியாம போச்சு அப்படியா அப்படின்னு போன்ல பேசிட்டு இருக்க ஒரு நிமிஷம் நின்னு பாக்குற பழனி வேகமா பீரோ கிட்ட போறாரு. வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா, சரி நான் உன்னை அப்புறமா கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு எழுந்திருக்கிறாங்க சுகன்யா. அதுக்குள்ள பழனி பீரோவை திறந்து பேக் எடுக்கிறாரு. அவரோட ட்ரெஸ் எல்லாம் அதுக்குள்ள வச்சு துணிச்சு பூட்டிட்டு இருக்காரு. எங்க என்னங்க பண்றீங்கன்னு சுகன்யா கேட்க, உன் ட்ரெஸ்ஸும் பேக்கும் எங்க இருக்குன்னு கேக்குறாரு. அதோ உள்ளதாங்க இருக்குன்னு சுகன்யா சொல்ல அதையும் வெளியே எடுக்கிறாரு பழனி. எங்க எங்கங்க போறோம், என்ன பண்றீங்கன்னு சுகன்யா கேட்க, சொல்றேன் அப்படிங்கிற பழனி பீரோல இருக்க துணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஏங்க நான் உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சுகன்யா கேட்க பதிலே சொல்லாம பேக் எடுத்து அவங்க சாரீஸ் எல்லாம் எடுத்து அடுக்கிட்டு இருக்காரு பழனி. சுகன்யா உன் பேக்கை நீ எடுத்துக்கோ அப்படின்னு பழனி சொல்ல கையில பேக் எடுத்துட்டு எங்கெங்க போறோம்னு சுகன்யா கேக்குறாங்க. வா சொல்றேன் அப்படிங்கிற பழனி பேக் எடுத்துட்டு நடக்க பின்னாடியே சுகன்யாவும் போறாங்க. ரெண்டு பேரும் பேக்கோட இறங்கி வர்றத மூணு பேரும் பார்த்து திகைச்சு போய் எந்திரிச்சு பக்கத்துல ஓடி வர்றாங்க. டேய் டேய் என்னடாங்கிறாங்க.
தம்பி கொழுந்தனாருன்னு ரெண்டு பேரும் கே கூப்பிட்டுட்டு பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. எங்க போறீங்கன்னு பாட்டி கேட்க, தம்பி சுகன்யா எங்க போறீங்க எங்க போறீங்கன்னு மாரியும் வடிவும் பதறிக்கிட்டே வர்றாங்க. ஏய் சொல்லுடா சொல்லுடா, என்ன என்னாச்சு எங்க போற அப்படின்னு பாட்டி நிறுத்தி வச்சு கேக்குறாங்க. என்னாச்சு தம்பி, எங்கேயாவது வெளியில போறீங்களா, எங்க போறீங்கன்னு வடிவு கேக்குறாங்க. ஹனிமூனுக்கா கொழுந்தனாரு அப்படின்னு மாறி கேட்க, என்ன தம்பி ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, என்னாச்சுன்னு வடிவு கேக்குறாங்க. அம்மாடி சுகன்யா நீயாச்சும் சொல்லுமா என்னாச்சு அப்படின்னு பாட்டி கேட்க, எனக்கும் எதுவும் புரியல அத்த, ரூமுக்கு வந்தாக எல்லா துணிமணியும் அள்ளி போட்டுட்டு என்னையும் கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல மூணு வேல்ஸும் வீட்டுக்குள்ள வர்றாங்க. பழனி அவங்கள பார்த்து முறைச்சிட்டு நிக்க, என்னடா என்னடா பண்ற அப்படின்னு சக்திவேல் கேட்க, டேய் பைய தூக்கிட்டு எங்க கிளம்பிட்ட அப்படின்னு முத்துவேல் கேட்க, கொஞ்சமாச்சும் சூடு சொரண வெக்கம் மானம் இருக்கிறவன் இந்த வீட்டுல இருக்க மாட்டான், நான் கிளம்புறேங்கிறாரு பழனி. என்ன நடக்குதுன்னு புரியாம மாறி வடிவம் பாத்துட்டு இருக்க, கிளம்புறியா, என்ன பழனி என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு பாட்டி கேட்க, ஆத்தா கேக்குது இல்ல சொல்லுங்க, நான் ஏன் கிளம்பி நிக்கிறேன்னு சொல்லுங்க, நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு பழனி சொல்ல எல்லாரும் என்னன்ற மாதிரி பாக்குறாங்க. நீ எங்கேயும் கிளம்ப வேணாம் உள்ளர போ அப்படின்னு முத்துவேல் சொல்ல, ஐயோ உங்க கூட எல்லாம் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்கவே முடியாது அப்படின்னு பழனி சொல்ல, சுகன்யா என்ன இவன் உளறிக்கிட்டு இருக்கான், உள்ள கூட்டிட்டு போங்கிறாரு சக்திவேல். சுகன்யா வா நம்ம போலான்னு பழனி திரும்பவும் கிளம்ப, இருடா அப்படின்னு பாட்டி கைய புடிச்சுக்கிறாங்க. ஆள் ஆளுக்கு ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்கீங்களே தவிர என்ன நடந்துச்சுன்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே சொல்லுங்க அப்படின்னு வடிவு கேட்க, அண்ணி கேக்குறாங்கல்ல சொல்லலாம்ல சொல்லுங்கிறாரு பழனி. மூணு வேல்ஸும் அப்படியே இடி விழுந்த மரம் மாதிரி நின்று இருக்குதுங்க. சொல்ல முடியலல்ல நானே சொல்றேன் அப்படிங்கிற பழனி, அண்ணி ஊர் உலகத்துல எந்த அண்ணன்களும் பண்ணாத காரியத்தை ஏன் அண்ணனுங்க எனக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்காங்க புரியாம லேடிஸ் எல்லாம். டேய் எல்லாம் உன் நல்லதுக்குதான் அப்படின்னு முத்துவேல் ஆரம்பிக்க, நீங்க பேசாதீங்க, இன்னுமா என்ன நீங்க இழிச்சுவாய நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு பழனி வேதனையோட கேட்க, என்ன நடந்துச்சுப்பா, எதுக்கு இம்புட்டு கோவமா பேசிட்டு இருக்க அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. ஆத்தா மச்சான் ஏற்பாடு பண்ண கல்யாணம் எப்படி நின்னுச்சு நம்ம எல்லாருமே மண்டையை போட்டு கொடைஞ்சுக்கிட்டு இருந்தோம்ல அப்படின்னு பழனி கேட்க, ஆ ஆமாங்கிறாங்க பாட்டியும். அதுக்கு பதில் கிடைச்சிருச்சாத்தா, வழக்கம் போல கல்யாணத்தை உன் மகனுங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து நிப்பாட்டி இருக்காங்க அப்படின்னு பழனி சொல்ல பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க பாட்டி. மாரி வடிவு குமரவேல் மூணு பேருக்கும் கூட பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. டேய் என்னடா சொல்றேன்னு அதிர்ச்சி விலகாம பாட்டி கேட்க, அதுவும் எப்படின்னு தெரியுமாத்தா, சொல்றதுக்கே வாய் கூசுற மாதிரி ஒரு பொய்ய சொல்லியிருக்காங்க, நான் தலை நிமிர்ந்து கூட நடக்க முடியாத அளவுக்கு ஒரு பொய்ய சொல்லியிருக்காங்க அப்படின்னு பழனி சொல்ல, என்னடா என்ன பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பதறாங்க பாட்டி. அதை என் வாயால சொல்ல முடியாதாத்தா அப்படின்னு பழனி சொல்ல ரெண்டு வேல்ஸும் வேற பக்கமா மூஞ்ச திருப்பிக்குதுங்க. டேய் பழனி சொல்றது நிஜமாடா அப்படின்னு பாட்டி கேட்க, அது ஆத்தா அப்படின்னு முத்துவேலு இழுக்கிறாரு. டேய் இந்த அது இதுன்னு சொல்லி சமாளிக்கிற வேலையெல்லாம் வேண்டாம், என்ன நடந்ததுன்னு உண்மையை சொல்லுங்க அப்படின்னு பாட்டி கேட்க, சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி பாரு பாக்குறாரு பழனி. ஆமா ஆத்தா அவன் சொல்றது உண்மைதான், அதுக்கு காரணம் இருக்காத்தா?
அப்படின்னு சக்திவேல் தோலை குலுக்கிட்டு சொல்ல, என்னங்க பொல்லாத காரணம்? கோமதி குடும்பம் அசிங்கப்படணும் அதானே காரணம்னு வெடுக்குன்னு கேக்குறாங்க மாரி. ஆமா அதான் காரணம். இப்ப என்னங்கிறீங்க நீங்க என்ன குமரவேல் வர, டேய் இங்க பாரு, பெரியவங்க பேசும்போது குறுக்க பேசுன பல்ல கட்டி கையில கொடுத்துருவேன், பேசாம இருன்னு மிரட்டுறாங்க பழனி பையனை. குமரவேல் வாய முடிக்க, ஏய் என்ன நீ ஓவரா பேசிக்கிட்டே போற? பாண்டியன் ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை நிறுத்தினோம் தான், கெடுத்தோம் தான். என்ன பழனிய நடுத்தருவுலையா விட்டுட்டோம்? உன் தங்கச்சியை தானே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம், நல்லா ஜாம் ஜாம்னு தானே கல்யாணம் பண்ணோம், என்ன பிரச்சனை உனக்குன்னு மாரிய பார்த்து கேக்குறாரு சக்திவேல். இல்ல ஆனாலும் அப்படின்னு மாறி திரும்ப, அண்ணி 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 இவங்க கிட்ட எல்லாம் நீங்க பேசிட்டு இருக்கிறது வேஸ்ட், தலையில இருந்து கால் வரையில வன்மம் புடிச்சிருக்கோம் அண்ணி, விஷம் ஏறி கிடக்கு, பொறையோடி போய் கிடக்கு, உங்க தலையில தண்ணி, இவங்க கூட நீங்க சேர்ந்து குப்பை கொட்டி வாழணும்னு ஆத்தா அதோட விருப்பத்துக்காக இங்க இருக்கு, ஆனா என்னாலெல்லாம் இங்க இருக்கவே முடியாது அண்ணி, இருக்கவே முடியாது, நான் சுகன்யாவை கூட்டிட்டு கிளம்புறேன் அப்படின்னு பழனி சொல்ல, ஓய் நீ எங்கேயும் போக வேணாம் அம்மா, அவனை உள்ள கூட்டிட்டு போமாங்கிறாரு சுகன்யாவை பார்த்து. என்னால ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாதுங்க அப்படின்னு பழனி சொல்ல, டேய் பழனி சொன்னா கேளுங்கிறாரு முத்துவேல். ஏன்டா ஏன்டா இப்படி இருக்கீங்க? இவன் உன் தம்பிடா, இவனை போட்டு பந்தாடுறதுல அப்படி என்னடா சந்தோஷம் உங்களுக்கு அப்படின்னு பாட்டி கேட்க, அம்மா நீ வேற அவனை தூண்டி விடாத அப்படின்னு முத்துவேல் சொல்ல, யாரு என்ன தூண்டி விடலங்க, எனக்கு உங்க முகத்தை பார்க்கவே பிடிக்கல, நான் கிளம்புறேங்கிறாரு பழனி. எங்கடா போவேன்னு சக்திவேல் கேட்க, என் அக்கா வீட்டுக்கு போறேங்க அப்படின்னு பழனி சொல்ல எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அங்க போய் எங்களை அவமானப்படுத்த போறியா அப்படின்னு முத்துவேல் கேட்க, ஹம் நீங்க என்ன படுத்திருக்க அளவுக்கெல்லாம் நான் ஒண்ணும் உங்களை அவமானப்படுத்திட மாட்டேங்க அப்படின்னு பழனி சொல்ல, ஏண்டா திரும்பவும் அங்க போய் அந்த மளிகை கடையில பொட்டலம் அடிக்க போறியா ஆ அப்படின்னு சக்திவேல் கேட்க, நான் என்ன வேலையோ பார்த்துட்டு போறேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு பழனி சொல்ல, அத் சக்திவேல் அதிர்ச்சியா பாக்குறாரு. டேய் நான் உங்களுக்கு பிசினஸ் எல்லாம் பார்த்து வச்சிருக்கேன்டா அப்படின்னு சொல்றாரு முத்துவேல். யாருக்குங்க வேணும் உங்க பிசினஸ், யாருக்கு வேணும்னு பழனி கேக்குறாரு. நீ ராஜா மாதிரி வாழ்றதை விட்டுட்டு அவங்கிட்ட போய் அடிமை மாதிரி வாழ போறியா அப்படின்னு முத்துவேல் கேட்க, ராஜா மாதிரியா? கேவலமான என்ன இருக்க உங்களோட ராஜா மாதிரி வாழ்றதுக்கு பதிலா என் மேல பாசம் வச்சிருக்க அவங்க கூட அடிமை மாதிரி வாழ்றது ஒண்ணும் தப்பு இல்லைங்க அப்படின்னு பழனி அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. முத்துவேல் சக்திவேலை பார்க்க சக்திவேல் பழனியவே பார்த்துட்டு நிக்கிறாரு. சொந்த தம்பியவே கேவலப்படுத்தி பாக்குற உங்களை விட அவமானப்பட்டாலும் எனக்காக நிக்கிற என் மச்சான் எனக்கு முக்கியங்க, என்ன சொந்த புள்ள மாதிரி பாத்துக்கிறேன்னு சொன்ன அவரும் அவர் குடும்பமும் எனக்கு போதும் அப்படின்னு பழனி சொல்ல எந்த பதிலும் சொல்ல முடியாம முறைச்சிட்டு நிக்கிறாங்க ரெண்டு வேல்ஸும். நான் போறேன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்றவரு வரேன் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட மட்டும் சொல்ல, வேண்டாம் தம்பி வேண்டாம் வேண்டாம் தம்பி அப்படின்னு பதறிட்டு இருக்காங்க மாதிரி, வா போலாம் அப்படின்னு சுகன்யாவை பழனி கூப்பிட, ஐயையோ நம்ம என்னென்னமோ கோட்டை கட்டி வச்சிருந்தோமே எல்லாத்துலயும் இடி விழுந்துருமோ அப்படிங்கிற மாதிரி சுகன்யா பாத்துட்டு இருக்காங்க. டேய் பழனி வேண்டாம்டா போகாதடா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கா. அக்கா சொல்லுங்கக்காங்கிற மாதிரி தம்பி அப்படின்னு மாறி பதற தம்பி தம்பின்னு வடிவும் பதறாங்க. டேய் போகாதடா, டேய் டேய் சொல்றதை கேளுடான்னு சக்திவேல் பின்னாடியே ஓடி வர சுகன்யாவை கைய புடிச்சு கூட்டிகிட்டு நடந்துகிட்டே இருக்காரு பழனி. சித்தப்பா சித்தப்பான்னு எல்லாம் ஆளாளுக்கு அவங்க உறவு முறையில பழனி பின்னாடியே கூப்பிட்டுட்டு ஓடி வர்றாங்க. அவ்வளவுதான், பழனி வாசப்படி தாண்டி வாசலுக்கு வந்துடுறாரு. சுகன்யாவோட கைய புடிச்சிட்டு அவரு பாண்டியன் வீட்டுக்குள்ள என்டராக போக சரவணன் வண்டி ஓட்ட பாண்டியன் பின்னாடி உட்கார்ந்து வர்றாங்க. ரெண்டு பேரும் வீட்டு பக்கத்துல வந்து பாக்குறாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. அவங்கள பார்த்த உடனே பழனி அப்படியே திரும்பி நிக்கிறாரு. பழனி டேய் அப்படின்னு பக்கத்துல வர்ற பாண்டியன் அப்படியே எதிர் வீட்டை பாக்குறாரு. ஏய் என்னடா ஆச்சுன்னு கேக்குறாரு. ஏண்டா பழனி என்னாச்சுன்னு கேக்குறேன்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க, மச்சான் நம்ம வீட்டுல எல்லாரையும் கூப்பிடுறீங்களான்னு கூப்பிடுறாரு பழனி. ஏண்டா என்னடா அப்படின்னு பாண்டியன் கேட்க, நீங்க கூப்பிடுங்க மச்சாங்கிறாரு பழனி. கோமதி, செந்திலு, கதிரு எல்லாரும் கொஞ்சம் வெளியே வர்றீங்களா அப்படிங்கிற பாண்டியன், டேய் உள்ளர போக வேண்டியதானேங்கிறாரு. என்னங்க அப்படின்னு கோமதி ஓடி வர பின்னாடி எல்லாரும் ஓடி வர்றாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு பாண்டியன் கேட்க பழனி அமைதியாவே இருக்காரு. என்னன்னு கேளுங்கிறாரு கோமதி கிட்ட. எல்லாரும் வெளியே வந்து நிக்கிறாங்க. எதிர் வீட்டை பாக்குறாங்க. லேய் பேசாம இருந்தா என்னடா அர்த்தம், எதுக்குடா எல்லாரையும் வர சொன்ன அப்படின்னு பாண்டியன் கேட்க கோமதியும் தம்பி முகத்தை பாக்குறாங்க. மச்சான் நானும் சுகன்யாவும் நம்ம வீட்லயே இருக்கிறதா முடிவு பண்ணிருக்கோம், நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேக்குறாரு பழனி பட்டுன்னு. பாண்டியன் மட்டும் யோசனையா இவங்களையும் எதிர் வீட்டையும் பாக்க அவங்க எல்லாம் தலையை திருப்பிக்கிறாங்க. லேடிஸ் மட்டும் பரிதாபமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க மத்தவங்க எல்லாரும் புன்னகை முகத்தோட பாக்குறாங்க. இது பாண்டியன் என்ன சொல்ல போறாரு, எதிர் வீட்டுக்காரங்க என்ன பண்ண போறாங்கிறத நாளைக்கு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.